பன்னெண்டு உழு உழவர்கள் ஒரு வயலை நாற்பத்தி ஒன்பது நாட்கள் உழுவர். இருபத்தி ஒரு உழவர்கள் அவ்வயலை உழுதால் எத்தனை வேலை நாட்கள் குறையும் அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை வேலை நாட்கள் குறையும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, பன்னெண்டு உழவர்கள் ஒரு வயலை உழுவுறாங்க. எத்தனை நாள்? நாற்பத்தி ஒன்பது நாள். ஓகே, அடுத்து இருபத்தொரு உழவர் உழுனா எத்தனை நாள் உழுவாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் எவ்வளோ உழுவான்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். ஸோ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ நாள் குறையுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ என்னது ஆட்கள் நாட்கள் என்னது எதிர்மாறு தானே, அப்படி அடிங்க. ஸோ இங்கே எவ்வளோ வரும்? ஃபர்ஸ்ட் இங்கே அடிப்போம். நான் மூணா பன்னெண்டு, ஏழு மூணா இருபத்தி ஒன்று, ஓரேழு ஏழு, இங்கே ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, நாலு ஏழா இருபத்தி எட்டு. ஓகேவா? அப்போ இருபத்தோரு ஆள் செஞ்சாங்கன்னா இருபத்தி நாள் முடிப்பாங்க. அப்போ இவங்க எத்தனை வேலை பார்க்குறாங்க? நாற்பத்தொம்பது நாள் பார்க்குறாங்க. அப்போ இவங்க எவ்வளோ நாள் வேலை பார்ப்பாங்க? இருபத்தெட்டு நாள் தான் வேலை பார்ப்பாங்க. ஸோ அப்போ எவ்வளோ நாள் வேகமாக வேலையை முடிக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ வேலை வேகமாக முடிக்கிறாங்க? இருபத்தொரு நாளே வேலை கம்மியாக முடிச்சிருவாங்க. ஸோ அப்போ எனக்கு வேலை நாளுக்கு எவ்வளோ குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் குறையுது. ஸோ அதை பன்னெண்டு பேர் செய்ய செஞ்சாங்கன்னா நாற்பத்தொம்பது நாள் ஆகுது. அப்போ இருபத்தொம்பது உழவர்கள் செஞ்சாங்கன்னா எவ்வளோ நாள் முடிப்பேன்னு கேட்டால் ஆன்சர் இருபத்தெட்டு தான் கரெக்ட், பிரச்சனை கிடையாது. பட் இங்கே என்ன சொல்றாங்க? எத்தனை வேலை நாட்கள் குறையும் தான் கேட்குறாங்க. அப்போ ஆட்கள் அதிகப்படுத்தும் போது எனக்கு எத்தனை நாள் குறையுதுன்னு பார்க்குறேன். அப்போ அந்த இருபத்தோரு அந்த வேலையை செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னா இருபத்தெட்டு நாள் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் மொத்தமாக நாற்பத்தொம்பது நாள் வச்சிருக்கேன். அப்போ இருபத்தெட்டு நாள் வந்து வேலையை முடிச்சா மீ எத்தனை நாள் மிச்சமா இருக்கும்? இருபத்தொரு நாள் மிச்சமா இருக்கும்ல. அப்போ எனக்கு வேலை நாளுக்கு எத்தனை குறையுது? இருபத்தி ஒரு நாளுக்கு எனக்கு வேலை குறையுது. அதை மறந்துருப்பீங்க. ஓகேவா? அப்போ இருபத்தொரு உழவர்கள் அவ்வயலை எத்தனை நாட்கள் உழுது முடிப்பாருன்னு கொஸ்டின் கேட்கல. இருபத்தொரு உழவர்கள் சேர்ந்தாங்கன்னா எனக்கு எவ்வளோ நாள் வேலை குறையும், எவ்வளோ நாள் வேலையை முடிச்சுட்டு எனக்கு நாட்களை மிச்சம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுதான் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க ரெண்டு இருபத்தொரு பேர் சேர்ந்தாங்கன்னா இருபத்தி நாலு வேலையை முடிச்சிருவாங்க. இவங்க நாற்பத்தொம்பது நாள் எடுக்கிறாங்க, இவங்க இருபத்தெட்டு நாள் தான் எடுக்கிறாங்க. ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ நாள் வேலை குறைஞ்சது? இருபத்தொரு நாள் என்ன ஆயிடுச்சு? அந்த வேலை குறைஞ்சிருச்சு. இருபத்தொரு நாள் வேலை எனக்கு குறைஞ்சி வச்சு அவ்வளோ. அப்போ இருபத்தி ஒரு வேலை நாட்கள் எனக்கு குறையும், அவ்வளோதான் ஆன்சர்.